Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாங்கள் திருமூர்த்தி வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்து போயிருந்தோம். அப்பா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ போகலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஆல்ரெடி ஒரு தடவை போயிட்டு வந்திருந்தோம். அதை ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் போகிறதுக்குள்ளே ஃபால்ஸ் வந்து உள்ளே போகிறதுக்கு வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்தோம். கோயிலுக்கு பின்னாடி வந்து தண்ணி வந்து போகுது. அதில் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். திருமூர்த்தி வாட்டர் ஃபால்ஸ் அங்கே அந்த சைடு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே உள்ள எலந்தப்பழ ஜூஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. மற்ற இடத்துலலாம் கொஞ்சம் நமக்கு வந்து அந்த ஃப்ரெஷ்னஸ் இருக்காது. பட் இங்கே வந்து டேஸ்ட்டும் சரி, அதோட ஃப்ரெஷ்னஸும் சூப்பராக இருக்குது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் சிறுவாணி வாட்டர் டேம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பியிருக்கோம். அதாவது கோவை குற்றாலம்னு சொல்கிறாங்க, அங்கே வந்து போகலான்னு கிளம்பி போயிட்டுருக்கோம்.
காமி
காலையில் வந்து வீட்டில் சாப்பிட்டுட்டோம்.
அப்படி ஃபோக்கஸ் பண்ணிடு.
பட் வந்து ஆஃப்டர்நூன் சாப்பிட லேட் ஆகுன்றதுனால போகும்போது கம்மங்கூழ் வந்து குடிச்சிட்டு நாங்கள் வந்து கிளம்புனோம். நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து போகிறதுக்கு ஒன் ஹவர்லேருந்து ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வரைக்குமே ஆச்சு. நாங்கள் இடையில கொஞ்சம் பிரேக் எடுத்து போனோம். ஸோ அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
ஈஷா யோகா இந்த ரூட்டு தானா?
அந்த ரைட்டில் திரும்பினா ஈஷாக்கா, ஈஷாக்கா வெள்ளியங்கிரி எல்லாம் இதான். இன்னும் பூண்டின்னு போட்டிருக்கோமா, எட்டு கிலோமீட்டர்.
ஆக்சுவலி நம்ம வந்து ரைட்டில் டேர்ன் ஆகுற ரோட்டில் வந்து நம்ம டேர்ன் பண்ணோம் அப்படின்னா அந்த ரோடு வந்து பூண்டிக்கு போகுது.
அது பூண்டிங்கிறது ஊர், அதுக்கு கீழே தான் பூண்டிநாதர்னு ஒரு சாமி,
பூண்டி வந்து வெள்ளையங்கிரி மலை இருக்கு இல்லையா, அந்த ரோடுக்கு போகுது.
சிவன் தான்.
ஈஷா யோகா எல்லாமே அந்த ரோட்டில் போயிடும்.
கீழே ஒரு கோயில், அது மேலே
நம்ம
இப்ப நம்ம
மலை.
ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா
போனோம்லப்பா,
நம்ம போனோமாம்மா பல வாட்டி.
சிறுவாணி வாட்டர் ஃபால்ஸ்க்கு போகுது.
நீங்க போயிட்டு வந்தீங்கல்ல உள்ள போய்.
அதாவது கோவை குற்றாலத்துக்கு வந்து அந்த ரோடு போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் கோவை குற்றாலம் வந்து நாலு கிலோமீட்டரில் நம்ம ரீச் ஆகிடலாம். இப்போ வந்து நம்ம பிளேஸை வந்து ரீச் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சின்னார் செக் போஸ்ட் வரும். இங்கே வந்து நம்ம என்ட்ரி போட்டுட்டு தான் உள்ளே போகணும். இங்கே வந்து டிக்கெட் எடுக்கணும். பெர் பர்சன் வந்து சிக்ஸ்டி சார்ஜ் பண்ணுவாங்க. தென் வந்து காருக்கு வந்து ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணாங்க. ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ உள்ளே போகிறோம்.
உள்ளே வந்து கொஞ்சம் தூரத்துக்கு வந்து கார் வந்து அலோவ் பண்ணுவாங்க. கார் பார்க் பண்ணுற இடம் வரைக்கும் நம்ம உள்ளே போகலாம். தென் வந்து அங்கே வந்து ஒரு வேன் வந்து நமக்கு அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த வேனில் தான் நம்ம உள்ளே போக முடியும். ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டருக்கு நம்மளை அந்த வேனில் கொண்டு போய் உள்ளே விடுவாங்க. தென் அங்கேருந்து இன்னும் ஒரு நைன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்து நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். நடந்து போனால் தான் நம்ம வந்து கோவை குற்றாலத்தை வந்து ரீச் பண்ண முடியும்.
சிண்டோ ஹாய் சொல்லு.
நீங்கள் ஓன் வெஹிக்கிள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த ஓன் வெஹிக்கிளை உள்ளே வரைக்கும் அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த ஸ்டாப்லேயே இந்த பார்க்கிங்லேயே நம்மளோட காரெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இப்போ பார்க்குறீங்களே, இந்த வேனில் தான் நம்ம எல்லாருமே உள்ளே வந்து நம்மளை கொண்டு போய் விடுவாங்க. அதுலேருந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நம்ம வந்து நடந்து போகிற மாதிரி இருக்கும். ட்ரக்கிங் போகிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக என்ன சொல்ல போனால் ட்ரக்கிங் தான் அது. நீங்கள் அங்கே போகிறதுக்கு ட்ரக்கிங் போகிறதுக்கு எப்படி ப்ரிப்பேர்டாக வருவீங்களோ அதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர்டாக வந்துடுங்க. ஷூஸ் வேணுன்னா ஷூஸ் போட்டுட்டு அந்த மாதிரி வந்துடுங்க. தென் வந்து பிளாஸ்டிக் எல்லாமே உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் பிளாஸ்டிக் கவரில் ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது கொண்டு வந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இங்கே அதை வாங்கிட்டு நியூஸ் பேப்பரில் வந்து அதை நம்மளுக்கு கட்டி தராங்க. நீங்கள் அப்படி கொண்டு போகிறீங்க அப்படின்னா அந்த கவர்ஸை வந்து அங்கே போடக்கூடாது, திரும்ப இங்கேயே கொண்டு வந்துடணும். நம்மளை வந்து வார்ன் பண்ணி உள்ளே அனுப்புகிறாங்க. ஸோ நீங்கள் போகும்போது இதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த பிளேஸ் வரைக்கும் தான் நம்மளை வேனில் வந்து ட்ராப் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம நடந்து போகணும். ஒரு நைன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்து நம்ம நடந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும்.
சின்ன ஜாலியா இருந்துச்சா?
எங்க டாடி பாரு, எங்க டாடி எடு.
இதே இருக்கு இருக்கு. மாமா ரெண்டு சைடு போட்டுக்கோங்க மாமா.
எங்க டாடி சொல்லுவாங்க தேவலாம் பாரு.
உள்ள ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருந்தாலும் பரவாயில்ல.
ரொம்ப சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
குட்டிமா.
புதுமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கூட இருந்தது. பட் வயசானவங்கெல்லாம் வந்தாங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் தூரம் நடந்து தான் போகிற மாதிரி இருக்குது. நம்ம போகிறதுக்குள்ளே நமக்கே கொஞ்சம் வந்து டயர்டாயிடுறோம். ஸோ ஏஜ்டு பர்சன் வந்து இதை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ஹாய், இங்க ஒரு வாட்ச் டவர் இருக்கு. இந்த வாட்ச் டவர்ல மேலே ஏறி இந்த சிறுவாணி டேமோட வியூ பார்க்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
நீங்க பாத்திருக்கீங்களா?
ம்
ஸ்டெப்ஸ்.
ஒரு ஒன் கிலோமீட்டர் நடந்து வந்திருப்போம். இப்போ பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். சவுண்டு கேட்குது, ஃபால்ஸோட சவுண்டு. சிண்டுவும் உங்கள் அப்பாவும் பின்னாடி நடந்து வராங்க, அப்பா வராங்க. சீக்கிரமாக ஃபால்ஸுக்கு போய் பார்க்கலாம். பக்கத்தில் வந்துட்டோம். ஃபால்ஸ் வந்து தெரியுதா? இப்படி போய் இப்படி வரணும் போல்.
ஃபைனலி நாங்கள் ரீச் ஆகிட்டோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது நடந்து வர்றதுக்கு. பட் வந்ததுக்கு சரியான ஒர்த்தான பிளேஸாக இருந்தது. சூப்பராக இருந்தது. தண்ணி வந்து அவ்வளோ சில்லுன்னு இருந்தது. ஆக்சுவலி நான் குளிக்கிற பிளான்லேயே போகலை. பட் வந்து அந்த தண்ணியை பார்த்தோன்னே ஆசை வந்துருச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ நம்ம இங்கேருந்து போய் கொஞ்சம் கீழே இறங்கி நம்ம போகிற மாதிரி இருக்குது. ஃபால்ஸ்லேருந்து டைரெக்டாக நம்ம குளிக்கலை. ஃபால்ஸ்லேருந்து டிவைட் ஆகி தண்ணி வருது, அதுலேருந்து தான் நம்ம குளிக்கிறோம். குழந்தைங்களாம் வந்தாங்கன்னா சூப்பராக குளிக்கலாம். ரொம்ப சேஃபாக இருக்கும். நீங்கள் பயப்படவே வேண்டாம். கீழே வந்து ஸ்விம்மிங் பூல் மாதிரி கொஞ்சம் தண்ணிலாம் இருக்குது. அதிலலாம் குழந்தைங்களாம் விட்டிங்கன்னா சூப்பராக விளாண்டுட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி நாங்கள் போன அன்றைக்கி கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. இவ்வளோ கூட்டம் இருக்காதுன்னு சொன்னாங்க. பட் வந்து சண்டே நாங்கள் போயிருந்தோம். ஸோ நல்ல கூட்டமாகவே இருந்தது. தென் நீங்கள் வந்து குளிக்கும் போது நீங்கள் உங்களோட திங்ஸ் எல்லாம் பத்திரமா வச்சுருக்கிறதுக்கு இங்கே லாக்கர் ரூம் கூட இருக்குது. அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அங்கே நல்லா குளிச்சுட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு நாங்கள் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ஒரு கார்டன் அங்கே இருந்தது, அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இதில் வந்து நான் ஒரு மாங்காய் செடி பார்த்தேன். ஆக்சுவலி மரம், குட்டி மரம், மாங்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மரம்னு நினைக்கிறேன். அவ்வளோ காய்ச்சிருந்தது. குட்டி மரத்தில் அவ்வளோ காய் காய்ச்சிருந்தது. அதோட ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி. அது ஒர்த்தா இல்லையான்னு எனக்கு தெரியல. நாங்கள் இங்கே தான் காரை பார்க் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டோம். ரொம்ப டயர்டாக இருந்தது குளித்தது. ஸோ வந்து நல்லா தூங்கியாச்சு. டேடியும் பொண்ணும் வந்து நல்லா தூங்கிட்டுருக்காங்க. தென் அங்கேருந்து டீ குடிக்கலான்னு நாங்கள் கிளம்பிட்டோம். மார்னிங் வரும்போதே நாங்கள் பார்த்தோம் தந்தூரி டீ வந்து அங்கே அவைலபிளாக இருக்குன்ற மாதிரி நான் பார்த்துருந்தேன். ஸோ ஈவினிங் வந்து கண்டிப்பாக இந்த டீ தான் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தேடி தேடி கண்டுபிடிச்சி வந்தோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா பேரூருக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்குது. நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணிங்களானே வரும்னு சொன்னாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. தேர்ட்டி ருபீஸ் தான் தந்தூரி டீ. ரொம்ப சூப்பராக இருந்தது. புதுசாக ஒன்று ட்ரை பண்ணணுன்ற திருப்தி இருந்தது. தென் வந்து சோயா ஃப்ரைன்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது.
பானைய.
அங்கே போய் நல்லா டீ குடிச்சிட்டு நல்லா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
ம். அது ஒரு ஃப்ளேவரில் இருக்கும்.
ம்.
அது ஒரு ஃப்ளேவர்.
இப்போ இந்த இந்த ஆவி போகுது இல்லைங்களா, நம்ம பாலுக்கும் இதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறோம்னா அதெல்லாம் இதாயிடும், எவாப்ரேட் ஆயிடும்.
ஆமாம். ம்.
இப்போ ஒரு திக் டேஸ்ட் கொடுக்கும். அது உங்களுக்கு ரொம்ப நேரம் அந்த டேஸ்ட் நிற்கும்.
அந்த இதே மண்பானை தானே அதுவும்.
ஆமாம் ஆமாம். ம்.
இது வந்து இது வந்து இதுல நெருப்புல வைக்க முடியாது. இது குடிக்கிறதுக்கு அது அடுப்புல வைக்கணும்.
அது வேற ஐட்டம்னா மண்பானை தான்.
இதோட தன்மை வேற, இதோட தன்மை வேற. அதுக்கு அவங்க டேஸ்ட்
டீயெல்லாம் போட்டு வச்சுட்டு இந்த கப்பில் ஊற்று ஊற்றினோன்னா அது பொங்குதோ.
போட்டு இது வந்து தந்தூரி அடுப்புல வைக்கணும். அதான் தந்தூரி டீ. தந்தூரி அடுப்புல
அது தந்தூரி அடுப்புனா என்னது?
அந்த பக்கம் இருக்கு.
ம், அது ஒன்று.
டிவி தானே.
அது வந்து அடுப்பு கறி கறியில வச்சு இந்தாங்க உங்களுக்கு டேஸ்ட். பரவாயில்ல பரவாயில்ல, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. நாங்கள் ஹோல்சேல் கடை இருக்கு, ஏழு வருஷமா அங்க இருக்கு. இது ரெண்டாவது கடை.
ஓ,
இங்க வீடு இங்க இருக்கிற வாங்கணும். சரி, வீடு பக்கத்துல ஒரு கடை இருக்கு.
நல்லா இருக்கு, டீ நல்லா இருக்கு.
அது அப்பாவுக்காக போட்டது.
ஆ, சோறு கம்மியாக தான் போட்டாங்க.
நான் கம்மியா போட்டு ரெண்டாவது மறந்து.
என்ன வேணுமா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆ, அது
சொல்லு, அவங்ககிட்ட சொல்லு.
வேற ஒரு மஸ்மல் மனம் வந்து வேற மாதிரி இருக்கு.
அது உங்களுக்கு நீராவியா போயிருதுல்ல.
ம். ம். ஆமாம், கொஞ்சம்.
ஆமா ஆமா, போ சூடு ஆவி
ஆ ஓகே.
பார்க்க சூடா இருக்க மாதிரி இருக்கும்.
சிந்திரம்.
அன்றைக்கி தான் அப்பா ஊருக்கு கிளம்புனாங்க. ஸோ அன்றைக்கி நைட்டு டின்னர் முடிச்சுட்டு அப்பா அப்படியே கிளம்பிட்டாங்க. நாங்கள் டின்னர் எதுவும் எடுத்துக்கல, ஸ்டொமக் ஃபுல்லாக இருந்ததுனால நாங்கள் இங்கே வந்து ஒரு இளநீர் சர்பத் வாங்கி குடிச்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய்.